தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஜனவரி மாதம் 27ஆம் தேதியை இறைவன் நம் கரங்களிலே பரிசாக கொடுத்திருக்கின்றார். இதோ இந்த நாளின் அன்னை கன்னிமரியாளின் வணக்க நாளில காலையிலிருந்து இந்த நேரம் வரை நமக்கு எல்லாமுமாய் இருந்து நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார், அர்ச்சித்திருக்கின்றார். அன்னையின் பரிந்து பேசுதல் நம் அனைவரோடும் இருந்திருக்கின்றது. இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளோடும் இருந்திருக்கின்றது. எனவே இந்த நேரத்திலே ஆண்டவரை நாம் போற்றுவோம், புகழுவோம், ஆராதிப்போம், நன்றி செலுத்துவோம். இதோ இந்த இரவுக்கு நம்மை அழைத்து வந்தவர் இந்த இரவு நேரம் முழுவதும் நம்மை காக்க இருக்கின்றார். கண்ணயராது இருந்து நம் அருகிலே சாம காவலராக இருந்து அரவணைக்க இருக்கின்றார், வழிநடத்த இருக்கின்றார், பராமரிக்க இருக்கின்றார். எனவே அவரை நெஞ்சார வாழ்த்துவோம், வணங்குவோம். இந்த நேரத்தில் இந்த நாளிலே அவர் செய்த எல்லா நன்மைகளையும் அன்னை கன்னிமரியாளின் பரிந்து பேசுதல் வழியாக இறைவன் நமக்கு செய்த மாபெரும் வியத்தகு காரியங்களை எல்லாம் நினைந்து நன்றி கூறி இந்த இரவு அர்ப்பண செபத்தில் முழு மனதோடு ஈடுபடுவோம். திருப்பாடல்கள் 4 இறை திருவசனம் 8. ஆண்டவரே, நான் தனிமையாயிருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர். எங்களுக்கு வாழ்வளிக்கும் வள்ளலான இறைவா, தாய்மடியில் கண்ணுறங்கும் குழந்தையைப் போல இதோ இந்த இரவில் நாங்கள் அனைவரும் உமது மடியில அமைதியில் கண்ணுறங்க எங்களோடு நீர் இந்த இரவு நேரத்தை கழிக்க இருப்பதற்காக நன்றி கூறி இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தை உம்மிடத்திலே நாங்கள் ஏறெடுக்கின்றோம். ஆண்டவரை, சிறப்பாக இந்த நாளில காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது கண்களும் இதயமும் எம்மை நோக்கி இருந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எத்துணை இனியவர் என்பதனை சுவைத்து பார்க்க நாங்களும் பேறு பெற்றவர்களாக விளங்க இந்த நாளிலே திருவுளம் கொண்டமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்வில சிறு சிறு துன்பங்களை எதிர்கொண்டாலும் தகப்பன, அவற்றிலும் இருந்து நாங்கள் நன்மைத்தனங்களை பெற்றுக்கொள்ள கிருபை புரிந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது தயவால் எங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்து நல்ல நிகழ்வுகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். அன்பு இறைவா, உமக்கு நாங்கள் நன்றி கூறும் இந்த வேளையில எங்களை முழுவதையுமாய், இந்த அகிலத்தை முழுவதையுமாய் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் உடலையும் உள்ளத்தையும் குடும்பத்தையும் குழந்தைகளையும் உறவினர்களையும் அண்டை வீட்டாரினையும் உம்மிடத்திலே சரணாகதியாக்குகின்றோம் ஆண்டவரே. நாங்கள் பெற்றுக்கொண்ட அறிவு, ஆற்றல், திறமைகள் இவை அனைத்தையும், இதனால் கிடைத்த பட்டங்கள், பதவிகள், வெற்றிகள், தோல்விகள், வீடு, வாசல், தோட்டம் என அனைத்தையும் கூட ஆண்டவரே உம் முன்னிலையில ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எதிர்கொண்ட யதார்த்தங்கள், சந்தித்த சவால்கள், மகிழ்ச்சி நிறைந்த தருணங்கள், இன்ப துன்ப கவலைகள் எல்லாவற்றையும் உம்மிடத்துல இந்த இரவு வேளையில ஒப்பு கொடுக்கின்றோம். இப்போது உமது முன்னிலையிலேயே வெறுமையாக நிற்கின்ற எங்களை உமது அருளால், ஆற்றலால், பிரசன்னத்தால் நிரப்பியருளும். அன்பு தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள திறமைகள், ஆற்றல்கள், பட்டம், பதவி என அனைத்தும் எங்களின் பெருமைக்காக அன்றி உமது மகிமைக்காக பயன்படுத்த கிருபை செய்தருளும் தகப்பன. உமது மகிமைக்காக எங்களை தெரிந்து கொள்ளும், உமது கருவியாக எங்களை மாற்றி அருளும், உமது கரங்களிலே எங்களை எடுத்து பயன்படுத்தி அருளும் ஆண்டவரே. சிறப்பாக இன்றைய நாளில் உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்திற்காகவும் அனுபவ நிகழ்வுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, அன்று ஆபிரகாம் உம்மை கடவுளாக மட்டுமே அறிந்திருந்த காலத்திலும் கூட உமது குரலுக்கு பிரமாணிக்கமுடன் பதிலளித்தார. பல சோதனைகளால் புடமிட்ட போதும் கூட உன் மீது கொண்ட விசுவாசத்திலே நிலைத்திருந்து விசுவாசத்தின் தந்தையாக வாழ்ந்தாரே. இன்று நாங்கள் உம்மை கடந்து நிற்பவர்களாக அல்ல, அருகிலேயே இருப்பவராக, எங்கள் மீது நிரந்தரமான பேரன்பு கொண்டவராக, எங்கள் மேலுள்ள அன்பால் உம் ஒரே திருமகனையே உலகிற்கு கொடுப்பவராக, எங்கள் மத்தியிலே வாழ்பவராக, வல்லவராக, நல்லவராக, பெரியவராக, காப்பவராக இருந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றீரே தகப்பனே. நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி பாய் இசைக்கின்றோம். எங்களின் அன்றாட வாழ்விலை கண்டு உமது அன்பை நினைத்து நன்றி கூறுகின்றோம். எத்தகைய சூழ்நிலையிலும் இடர்களும் துன்பங்களிலும் உமீது கொண்ட விசுவாசத்திலே தளர்ந்திடாது நிலைத்து நிற்கும் வரத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவர. உறுதியூட்டும் ஆவியானவரை கொண்டு எங்களை உறுதிப்படுத்தி அருளும். எனக்கு உறுதியூட்டும் இயேசு கிறிஸ்துவால் எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு, வல்லமை உண்டு, வார்த்தைகள் உண்டு என்று கூறிய தூய பவுலடியாரின் வார்த்தைகள் எங்கள் வார்த்தைகளாகிட உமது அருளை தாரும் ஆண்டவரன்.
அன்பு தகப்பனே இறைவா, உம்மை நாங்கள் சிக்கன பற்றி பிடித்து கொள்ளக்கூடிய வரத்தை தந்தருளும். ஆண்டவரே, நாங்கள் இஸ்ராயேல் மக்கள் பாலைவனத்தில் 40 ஆண்டு காலமாக பயணம் செய்த போது அவர்களை பகலில் மேகத்தூணாகவும் இரவிலே நெருப்பு தூணாகவும் இருந்து மிகுந்த பாதுகாப்புடன் ஒரு நேரமும் கூட அவர்களை மறந்து விடாது காத்து வழி நடத்தினீரே. இறைவா, பயணம் செய்யும் அனைவரையும் ஆசிர்வதித்து வழி பயணத்திலும் நீர் எங்களை காத்து வழி நடத்த வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கின்றோம். என் அன்பு இறைவா, இதோ இந்த நேரம் இரவு உமக்கு நன்றி கூறுகின்ற எங்கள் வாழ்விலே மறக்க முடியாத நேரம். ஆனால் ஆண்டவரே, நாங்கள் வாழ்விலே எதிர்படுகின்ற வியாகுலங்களை எங்களை தாங்கிய உமது இதயம் போல் எங்கள் இதயமும் எங்கள் வாழ்விலே எதிர்படும் துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுக்க வேண்டுமாயும் இந்த நேரத்திலே ஜெபித்து இந்த இரவு அர்ப்பணத்தை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். நீர்தாமே ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் அல்ல ஆண்டவன் ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.